ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சிம்பிளான எங்கள் ஸ்டைலில் பூண்டு சட்னி தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் மிளகா, காஞ்ச மிளகா, உப்பு, புளி, அப்புறமா உப்பு தாளிக்கு, அப்புறமா பூண்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய். இப்போ இது எல்லாத்தையுமே நாங்கள் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிட்டு கடுகு, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்ச பூண்டு சட்னியை இதில் சேர்த்து பத்து நிமிஷம் அப்படியே விட்டா நம்ம பூண்டு சட்னி கலரும் மாறிடும், ரெடியாகவும் ஆகிடும் பூண்டு சட்னி. ஓகே, இந்த மாதிரி பூண்டு சட்னி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை தோசைக்கோ இட்லிக்கோ நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இப்போ நான் உங்களுக்கு தோசைக்கு தான் நான் இப்போ வச்சு சாப்பிட போகிறேன். ம் அம்மி அம்மி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.